மரியாதை கெட்டுடும். மேல கை பச்சனா மரியாதை கெட்டுடும்.
ஐயரே ஐயரே எஜமா, நான் கூப்பிட்டேன் வரல, நீ சென்று கூப்பிடு போ.
ஆ ஆ ஐரா
வைக்காத சொல்ற, ஏன் வைக்கிற கைய?
மயிரா கூடுறா.
ஏய், நான் தாண்டி மாப்பிள்ள.
ஐரா
மாப்பிள்ளை இருந்தா கூட நீ வைக்க வேணாம் கையே.
வேற யார் வைக்கிறதா?
ஹலோ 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 ஐரா
வைப்பாங்க ஆட்டோ வைக்கிறவங்க.
நீங்கள் அழைக்கின்ற வாடிக்கையாளர் தரும் போதில் உள்ளார்.
ஓய்,
என்னடா இது?
செம்ம போதில் இருக்கிறாரா, நீ போய் தூக்கி போட்டு வந்துரு.
அப்படியா? நீ குரல் கொடு, நீ குரல் கொடு.
ஹலோ
யார் வீட்டுல காரியா, யார் வீட்டுல கர்மாந்திரம்?
ஆ
தாலி வாங்குறது, தாலி வாங்குறது, தாலி வாங்குறது, தாலி வாங்க போறோம். ஓம் சுக்லாமரதம் சூத்தல வரணும்.
ஏய், உன்னா சூத்துல வராம எங்க வரான்?
யோ மரியாதை கெட்டுடியா சொல்லிட்டேன் நானு. ஏன் என் மேல சாயிர?
ஐரா இங்க திருமணம் திருமணம்.
ஓ ஏ திரும்படா பட்டா, திரும்பி ஆ திரும்பி நிக்கிற பாரு.
இதோ திரும்பிட்டா.
ஐரா இங்க திருமணம்.
நானும் ஆயிரம் மயில் போட வந்துக்கிறானுங்க.
ஐரா உனக்கு நான் தரிசனம் தரேன்.
டேய், நான் வருவாங்க எனக்கு தான் வாங்க எனக்கு குத்துறா.
உங்க அம்மால தந்து கொடு குத்துவான்.
எப்பா எங்க அம்மா ஓட்டப்பா.
ஐரா இங்க திருமணம்.
திரும்பவா?
ஆ
ஆ
திருமண திரு
ஐரே, திருமத்தில்ல திருமணம் திருமணம்.
ஓ தூக்கு மாட்டிக்க போறியா? தூக்கு மாட்டிக்காதடா பொட்டா, என்ன தூக்கு மாட்டிக்க போறேன்றா?
நான் மாட்டிக்கல. கல்யாணம் கல்யாணம் ஐரே, கல்யாணம்
கண் ஆபரேஷன்லாம் பண்ண நல்லா தான் இருக்குது.
ஐரா இங்க திருமணம்.
ஐரே, திருமணம் திருமணம் கல்யாணம் ஐரே, கல்யாணம்.
கல்யாணம்.
நான் தான் பேசுறீங்க.
காது கேட்காத ஐயரு போட்டுக்கிறாங்க.
ஐரா இங்க திருமணம்.
ஓ கல்யாணமா?
ஆ, அதான் சொல்லிங்கிறேன்.
கல்யாணம் தான்.
யாரு கல்யாணம்?
என் குரு வழங்கக்கூடிய வசுதேவருக்கும் என் தங்கை தேவகி ரோகிணி.
உங்க அப்பாவா?
ஏ என் குருடா, இவர்தான் மாப்பிள்ளை, இவர்தான் மாப்பிள்ளை. என்ன ஐயரே அப்படி பாக்குறீங்க?
என்ன ஐரே?
இவரு மாப்பிள்ளை. அது போ நான் அது மா யார் அது?
என் தங்கை குழந்தைடா, எதுவுமே தெரியாது.
என்ன பொண்ணு தூங்கிறா? நீ என்ன மயிர் போடுவாங்க?
அவளுக்கு அவளுக்கு நான் அவளுக்கு நம்ம நம்ம நம்மன்றா போல.
ஆள் வராம்பா.
சரி, ஜாதகம் பார்க்கலாம். முதல்ல மாப்பிள்ளை பேர் சொல்லுங்க.
வசுதேவர்.
வாசுதேவாயர் தண்ணி.
ஆகத்து ஆகத்து.
ஐயரே என்னது?
ஐயரே என்ன ஐயா?
ஐயரே அடிக்க வேண்டாம்.
நானே நானே வயிற்று இருக்கிறேன்.
என்னடா
இந்த பொட்டி என்ன பண்ணு?
ஐயரே, அதான் நான் சொன்னேன், ரெண்டு பேரும் மாப்பிள்ளை வேணான்னாங்க முதல்ல. நான் கட்டிக்கிறேன் ரெண்டு பேரு என்னையும் வேணான்றாங்களே, உன்னதான் வேணுமா?
நீ கட் நீ கட்டிக்கினியா போய் என் ஒன்பது பேர் சீட்டு காடு போ.
ஆ பண்ணுங்குது.
மாப்பிள உங்க தோப்பனார் பேர் சொல்லுங்க.
எதுக்கு?
எதுக்கெல்லாம் எதுக்கெல்லாம் கேட்க
ஐயரே ஐயரே ஏன் அடிக்கிறீங்க?
நான் ஆயிரல, நான் ரவுடி ஆயிரு.
எப்படி ஐயரா? ஐயரே அடிக்க அடிக்காதீங்க.
அப்பா பேர் சொல்லலாம், அப்பா பேர் சொல்லலாம்டா.
டேய், எனக்கு யாரும் கிடையாது, நான் அனாதை கோத்திரம்.
ஆ அநாத கோத்திரம் சுவாஹ ஓம் சாலோக.
சொல்லு.
உங்க உன் பேர் சொல்லு.
என் பேரா வசுதேவர்.
வசுதேவர் நாமதேசியம் சாலோக சாரூப சாயுச்ச நான்காம் பதி முத்தி மோட்சம்.
வசுதேவர் நாமதேசிய சாலோக சாரூப சாயுத்த நான்காமதி. என்ன இது?
மந்திரம் மந்திரம்.
முத்தி மாற்றம்.
மாரியாபாசி போலியா?
எந்த ஊர் ஐயரா?
நான் சேரி ஆயிரு.
சரி ஐயரா.
மாரியாபாசிக்கு போனியா இல்லையா?
போன போன
ஒரு லோன் பண்ணலாம் கையும் தூக்கலாம் ஒரு. ஓம் சொல்றா மொத தாலியா இருந்த பையா.
ஐதே பூ இல்ல இது.
பூ இல்லைன்னா வச்சுக்கோ. ஓம்
ஓம்.
திரும்ப மொய் வச்சிரு. நீங்க வந்து தாலி கட்ட முன்னே மொய் வச்சிருங்கோ. வா, முதல்ல ஜாதகம் போறது பாக்குறேன். என் தாலி அத்து போய் எனக்கு இதெல்லாம் எனக்கு. வசுதேவர் வாசுதேவாயர் கன்னி மேஷம் ரிஷிவம் கன்னி மேஷம் ரிஷிவம். மாப்பிள ராசி புலா ராசி.
ஏய்
ஏய் துளாராசிடா.
ஐயரே அது துளாராசி.
பொண்ணு பெரிய பொண்ணு பேர் சொல்லுங்க.
தேவகி.
தேவடியா?
ஐ தேவகி.
இந்த பக்கம் சொல்றா காது கேட்காது பாடா, இந்த பக்கம் வா.
தேவகி.
ஓ தேவாகி கன்னி மேஷம் ரிஷிவம் அம்மா அது விருச்சிகம்.
ஐரே அது விருச்சிக ராசி.
அதுதான் அம்மா அது விருச்சிகம், ஐயா அது எரிச்சிகம். சின்ன பொண்ணு பேர் சொல்லுங்க.
ரோ
வாணா வாணா, அந்த பொண்ணு வாணா.
ஏன்
பொண்ணு வேணாயா?
அவ இப்பயே அதிகதா ஊத்துக்கு வந்து போனா தா வச்சு
ஐரா என்ன ஐரா எதுக்கு என்ன?
நான் கேக்குறேன் நானு.
நல்லா இல்ல, இது நல்லா இல்ல. அவ மூஞ்சி நல்லா இல்ல.
எதுக்கு
அந்த பொண்ணு பிடிக்கல எனக்கு.
மூஞ்சி நல்லா இல்லையா?
ஆமா,
வேற போச்சு போ.
என்ன என்ன மாரி யாருன்னா அதுக்கு தான் நான் பேர்.
பாவம் பாவம்.
ஐயோ எப்பா, முதல்ல மூஞ்சி வந்து கண்ணாடியில் பாரு.
ஏய், நானே பாவம் புண்ணியம் பார்த்து வாய்க்கு கொடுக்குறேன்.
நான் வாழ வெட்டி இல்லாம எனக்கு கட்டிக்கிறதுக்கு மாப்பிள்ளை அது ஏன் நான் வந்து ஏன் இங்கே கிடக்கிறேன், ஏன் வருவான் ஏன் வருவான்னு இவர் வந்து எனக்கு வாழ்க்கை கொடுக்குறாராம்.
ஏய் போதி, ஏன் போதி.
மரியாதை கெடுத்து
தங்கா அடிக்க வேண்டாம்.
போவாய் வந்து.
நீயும் நானுமா.
ஐரே
சரி, சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு பேர் சொல்லுங்க.
ரோகிணி.
ரோகிணி கன்னி மேசம் அம்மாரி கன்னி மேசம் ரிஷபம் அம்மாது குஞ்சம்.
ஏய் கும்பண்டா.
யா கும்பராசி.
கும்பம் கும்பராசி. ஜோடி பொறுத்த ஒன்பதுக்கு ஒன்று கூட செய்ய கிடையாது.
ஏன் ஐயா அப்படி சொல்றீங்க?
திருமணம் பண்ண மூணு நாள் மாப்பிள்ளை காலி ஆயிடுவாரு.
இப்படி ஒரு கல்யாணமான.
ஓம் கோல் எடுத்து நான் கொட்டை கோல் எடுத்து போயிட்டு அதெல்லாம் உனக்கு சொல்ல ஓம கொண்ட ச ஓம கொண்ட சக்கரை போடணும், சீக்கிரம் வாங்க. மூச்சு ஆயிடுவா பொழுது.
ஐரா இந்த சக்கரை எங்க பாத்துக்கிறேன் நானு?
ஓம் குருவே குருவே சாமி குருவே, அரியார் ஒரு விண்ணப்பசனை கேள் குருவே.
வாங்கி விடுவா. ஆ ஆ அளந்தவரும்
மூலியை குறைத்தவரும் புறப்படி அளந்தவரும் தன் தர விட்டு பிறந்தார் நேசித்தரும் காரிய கத்தோரு அச்சாந்தர வயவுடு போறது கால்கள் கை கட்டாவுடு சூடா பொந்த
ஏய், நான் வந்தது இது.
சைலண்ட்.
யாருன்னா தான்
ஐரே நல்லதொரு பாடல் பாடுங்க.
எப்படியா
வானக்கோ வான வெடிக்கையோடும் வான வெடிக்கையோடும்.
மாணிக்கா?
வானவெடிக்கையோட ஒரு பாடல்.
ஓமாதி குருதேவா ஓமாதி குருதேவா ஓ மைகரனே முன்னானவா முந்தி முந்தி விநாயகரே முந்தி முந்தி விநாயகரே எங்கள் முக்கான தன் மகனே. ஐயா கந்தருக்கு முன் பிறந்த எங்கள் கணபதிய முன்னனவா எங்க வேலனுக்கு முன் பிறந்த வேலனுக்கு முன் பிறந்த விநாயகரே எனக்கு ஓரடித்த ஈரடித்த எனக்கு ஓதி வைத்த என் குருவே, என் தாய மனதில் வைத்த, என்னை பெற்ற தாய மனதில் வைத்து, என் தந்தைய நினைவில் வைத்து இன்னைக்கு நான் ஓதுகிறேன் மரங்களைய.
நீ எந்த ஊர் இருந்தியா?
உடனே மோளம் மாத்தியாச்சு, நம்ம வந்துச்சு. நான் குழந்தை இது ஆயிட்டுக்குதா? வா குழந்தை பயம் வந்துட்டா பொழுது உக்காருமா. ஐயோ ஏம்மா குழந்தை, நான் கொய்யா வேண்டாம் பயந்து நிற்கிறேன், உக்காரு. மாலையா மாலையா ஆக்குமா போடு போடு. அம்மா மந்திரம் ஓதிடலாமா?
ஐயோ எப்பயா கல்யாணம்?
உக்காரி பாய் உக்காரி, உன்னால் தான் வந்து எனக்கு வேதனை இருக்கு. ஓம் சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
கல்யாணம் ஆகுது.
ஓம் மாங்கல்யம் தந்துனானே மகமை துணா.
அப்படின்னா என்ன?
தாலி எடுத்து கொடுத்த நானே, தாலி அறக்கெடுத்த நானே. சண்டே அலர்பரம் ஜோதி ஆ ஹே.
அப்படின்னா என்ன?
நான் தாலி எடுத்து கொடுத்தனா மாப்பிள மோகனால செத்துடுவாரு. ஓ மக மக மைத்துனா.
அப்படியெல்லாம் என்ன?
இவர் செத்த பேருக்கு இவன் பப்புனு வச்சுன்னு ஓட்டுருவா,
ஆ இவாள்
இவன் பொட்டிக்காரனை வச்சுன்னு ஓட்டுருவா. மாப்பிள மாப்பிள தாலி தாலி போடுங்க, தாலி போடுங்க.
எப்பா தாலி எது நீ போட்டுங்கிறா?
யாருக்கும் நான் தர மாட்டேன்.
யாரும் தர மாட்டாரா இவரு? பா ஒண்ணு கையில போடுப்பா, மயிறு புடுங்கத்துக்கு ஒண்ணு கையில போடு.
எதுக்கு? நல்லா இருக்குதா?
அவர்கிட்ட கை அவருக்கு மொத்தம் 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 வந்து வேற மாதிரி ஓய் ஊட்டி போலாமாவா? எங்க ஊட்டி போலாமா? ஆ பூ போறதுக்கு மா சீக்கிரம் ஆடும். என் தங்கச்சி பொண்ணு இது பண்ணி பூ போறோம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
டேய் டேய் போட்ட கையில் போற தாலி ஏற்றியா தலையே தப்பு எனக்கு எல்லாம் எனக்கு. ஏய் கண்டிப்பா கண்டிப்பா.
ஏய் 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 இவான குடுறா தாலியா.
அவர் அவரை கை தடுங்க.
ஏ அம்
தாலி கட்டுற கை தட்ட இல்லடா.
ஆ தாலி
தாலி கட்டுறியா?
மாப்பிள
கட்டிட்டா நீ எது கை தட்டுறா?
கை தட்டுவேன். நீ தாலி கட்டுறியா?
டேய் டேய் இங்க மேலே இருந்து எடுங்க.
போடணும் போடணும் ஏதோ போடணும்.
அடி போனுறா.
பொண்ணு கையில போடு.
எனக்கு வேணாம், நான் போட மாட்டேன்.
அம்மா தேவகி ரோகிணி, அம்மா உனக்கு சந்தோஷமா? அம்மா ரோகிணி,
போடு போடு பரவாயில்ல போடு. நீ போடு வா, ஏந்து போ, வாழ்த்துட்டு வா, போ.
அழ வேண்டாமா, உனக்கு சந்தோஷமா?
ஏந்து போ ஏந்து போ.
மொய்யு மொய்யு மொய்யு
போ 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 போ.
கொய்யா கொய்யாவா? மொய்யு மொய்யு மொய்யு.
ஐயா ஐயா
நான் வந்து லபுக்குன்னு போடுறா.
டேய் எந்த என் தூமிடி ஒண்ணு வச்சுன்னு குடும்பம் பண்ணிங்கிறா? டேய் தீஞ்சு போன காட்டுல எரிஞ்சு போன மொக்க.
ஏய் கம்மிட்டு மாமா போண்டா சூத்திய. மொய்யு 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 மொய்யா மொய்யாவா? மொய்யு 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 மொய்யு. ஐயோ ஐயோ,
ஆமா
அது
உங்களுக்குலாம் தூக்க வரல உங்களுக்குலாம். மொய்யு மொய்யு
மொழி
மா இப்போ நாள் கத்தி நீ பேர் ஐயா.
மொய்யு பையனுக்கு தாய் மாமா பையனுக்கு பேர் பேர் என்ன பேருப்பா?
ஆ
சந்தியாப்பா சந்தியாப்பா. பொண்ணுக்கு பொண்ணுக்கு தாய் மாமா சந்திப்பேன். பொண்ணுக்கு தாய் மாமா சந்திப்பேன்.
ஏய் கேட்டியா? உண்மையான தாய் மாமா நானு.
ஆ உண்மை தாய் மாமா தான். பொண்ணுக்கு தாய் மாமா சந்திப்பேன். பொண்ணுக்கு அஞ்சாயிரத்தி ரூபா மொய், கால் சவர மோதிரம். மொய் மொய். ஆலமகா ஆலமகா கணேசன், ஆலமகா பெட்டியார் கணேசன். மாப்பிளைக்கு கொஞ்சம் செருப்பு.
ஏய், மேல ஆந்திரா ஒண்ணு தமிழ்நாடு ஒண்ணு இருக்கு.
எப்ப செருப்பு அது பீ வேற. பொண்ணு பொண்ணுக்கு தனு தனுசு. பொண்ணுக்கு தம்பி தனுசு. பொண்ணுக்கு தம்பி தனுசு.
தனுஷ்.
பொண்ணுக்கு அஞ்சாயிரத்தி ரூபா மொய். பெரிய பொண்ணுக்கு ஐடிஐ செல்வா.
நான் எத்தனை மணி எது மணி தரேன்டா போ போ.
பெரிய பொண்ணுக்கு ஐடிஐ செல்வா. வா வா எத்தாங்கப்பா, நான் லோனு கட்டினேப்பா, மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். நானு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லைப்பா, வாங்கிக்கிறேன். பேங்க் கிளாஸ் லோன் கட்டினேன். இந்த லோனு வாமா அம்மா பேப்பர்ஸை போடுங்கிற வாங்க. மொய் வைக்கிறேன் நான் ஒரு ரூபாய் கூட மொய் வைக்க மாட்டேங்க இந்த ஊர்ல. நீங்க மூணு மொய் வச்சிருவாங்களா? மொய் எப்பா உங்க ஊர்ல இருந்து யாரும் வரலையா?
குமார்.
குமாரு குமார் ரொம்ப கொடுப்பாரு. எப்பா இந்த பக்கம் யாரும் மொய் யாரும் வைக்கலப்பா?
ஏய் எனக்கு வச்சுட்டாங்கடா எங்க அண்ணன் தெரியல.
சரிதான், மொய் வச்சா பாடி எடுப்போம், இல்லை எடுக்க மாட்டோம்.
ஏய் பாடியா
வா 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 வாங்கப்பா. கோயில் வேறு ஸ்கூல் வேறு லீவ் விட்டாங்க போல, துட்டு கூட கையில் இல்லை போல. ஆகட்டம்மா. எப்பா பெரியப்பா பார்த்து செய்ய வேலையை. மேலே இருக்கிற மெத்த மேலே அம்மா மெத்த மேலே வாங்கடா எப்பா.
ஆமா தேவிக்கு ரோகிணி.
எதிராஜ் எதிராஜ் பையனுக்கு தாய் மாமா, பையனுக்கு தாய் மாமா எதிராஜ். பையனுக்கு ஒரு குஞ்சு மணி சலுங்க, ஆயிரத்தி ஒரு ரூபா மைய.
ரியாவா? பொண்ணுக்கு பொண்ணுக்கு தங்கச்சி ரியா. பாலூர் ரியா பொண்ணுக்கு தங்கச்சி. வடகா வடகாலா வடகால ரியா.
ரியா
வடகால ரியா பொண்ணுக்கு பெரிய பொண்ணுக்கு தங்கச்சி.
தங்கை.
ஐநூத்தி ரூபா மொய்யு.
ஆ
ஏய் பெரிய பொண்ணு தங்கச்சி எனக்கு மட்டும் தங்கச்சி.
அப்ப நானே உங்களுக்கு பாட்டு விட்டு போய் எடுத்துக்கிறேன். மிதுன் மிதுன் குமார் மிதுனு மிதுனு பொண்ணுக்கு பொண்ணுக்கு பையனுக்கு சகலபாடி பையனுக்கு சகலபாடி மிதுனு மிதுனு பையனுக்கு சகலபாடி மிதுனு பையனுக்கு நூத்தி ஒரு ரூபாய்.
ஏய்
மொழியில இருங்க போங்க, உங்க வீட்டுல போய் சாப்பிட்டுங்க போங்க.
அம்மா தேவகி ரோகிணி, அம்மா உங்களுக்கு சிறப்பாக முடிந்து விட்ட திருமணம்.
அண்ணா திருமணம் முடிந்து விட்டது.
ஆமா, ஆனால் வேற என்னமா சீர் வேணும் உங்களுக்கு?
ஆ ஓ திருமணம் முடிந்து விட்டது, உங்களுக்கு என்னம்மா சீரு வேணும் அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமாமா,
அண்ணா எங்கள் இருவருக்கு சீதனமாக நான் எதை கேட்டாலும் நீ தருவாயா?
கண்டிப்பாக நான் தருகின்றேன்.
உண்மையாவா?
எதை கேட்டாலும் தருகின்றேன், தடை இல்லாமல்.
சைல சைல எப்படி என்றால் இந்த வடமதுராபுரி ஆளக்கூடிய கம்ச பூபதியோ உக்கிரசேன மகாராஜனுக்கு மகனாக பிறந்து இதனால் வரையிலும் தந்தை இருக்கின்றார், தந்தை தந்தை இருக்கின்றார், தந்தை இருக்கின்றார் என்று தெரிவித்திருக்கின்றீர்.
ஆ ஆமா, பிறந்து
இதனால் வரையிலும் தந்தை முகத்தை பார்த்தது கிடையாது. நம்ம மூவரும் பிறந்தோம்.
ஆமா,
வீரத்திலும் சூரத்திலும் சிறந்தவராக விளங்கக்கூடியவர் நீங்கள் கம்சபூபதி. அது மட்டும் இல்லாமல் தேர் ஓட்டுறது எங்க அண்ணன் மிக சிறந்தவர். எங்களுக்கு கல்யாண சீரா நீ என்ன செய்யணும் தெரியுமா?
என்னமா வேணும் உங்களுக்கு சீரு?
நாங்க மூணு பேரும் தேரில் அமர்ந்து இந்த வடமதுராபுரியை ஒரு வலம் வந்தாலே போதும்ண்ணா, வேற எந்த சீதனமும் எங்களுக்கு வேணாண்ணா.
அமர்ந்து அப்படியா? அப்படியா கட்டுமா?
ஆ குதிரை குதிரை பிடிச்சா சேர் வாங்கிக்கோ.
இப்போது நான் அழைத்து மாட்டேன்.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் வாங்க, ரெண்டு பேர் வாங்க, ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை வாங்க.
ரெடி ஆகட்டும், அப்படியே ரெடி ஆகும். இதுனா
ஏறு ஓட போகிறாங்க. ஏறு ஏறு தான் விட்டுவாங்க. ஏறு கலப்பா. ஏய், எட்டு வயசுல எட்டு வரைக்கணும்.
டேய் நீ அமைதியா இரு.
ஏன் என்னடா?
பிடிச்சிக்க பத்திரமா. ஏய் டேய் ஜாடி பொண்ணு
இத ஓட்டினால் பாரா
எனக்கு தெரியாது, நான் நான் தெரியும் பார்த்துக்கிறேன்.
தேர்வை ஓட்டினால் பாரா. ஹை
ஓடுங்கடா.
ஓடு ஓடு ஓட்டினால் பாரா. ஓடு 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 தேர்வை ஓட்டினால் பாரா. ஓடு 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 வேகமா ஓடு ஓடு. ஹை
வாங்கடா வாங்கடா.
ஐயோ அண்ணா, நீ நிறுத்தோ நிறுத்தோ அண்ணா,
என்ன சார்ஜ் ஆடுறது?
ரதத்தை நிறுத்தோ அண்ணா. நிறுத்தோ நிறுத்தோ அண்ணா,
ஹை ஓடு ஓடு ஓடு. ஹை ஹை
ரதத்தை நிறுத்தோ அண்ணா.
ஓடு ஓடு ஓடு.
மெல்லிய கீவய மகுவே மெதுவாக போகும் அண்ணா.
ஹை ஹை
ஐயோ அண்ணா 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 அண்ணா, ரதத்தை நிறுத்துங்க அண்ணா, நிறுத்துங்க அண்ணா.
ஹை ஹை.
ஐயோ, அடங்காத குதிரையை புடிச்சாச்சுட்டே என்னண்ணா, பயமா இருக்குதா நீங்க
தங்கா என்னம்மா?
அது ஒண்ணு குதிரை வந்து அழகு தெரியல.
ரதம்? என்ன
ரெண்டு ரெண்டு வச்சு ஓட போதும் குதிரை. அடிக்க அடிக்க மாட்டேன்.
ஏண்டா குதிரைய அடிச்சா ஓடதான் ஓடணும், அரு கட்டவனே.
ஓடுமா?
ஆ, கொள்ளு கொடுத்தாலும் பில்லு கொடுத்தாலும் குதிரை நிக்கும்.
அப்ப அடிக்க மாட்டானா? ஓஹோ, அப்படிலாம் குதிரை ஓடும்.
ஆமா, இல்லைன்னா குதிரை ஓடும். என்ன கொடுக்கணும்?
அடிக்க மாட்டாங்கடா.
கொல்லு பில்லு.
ஆ.